அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஒரு வழியாக பாக்கெட்டில் பணத்தோட கடைக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம் ஐயா! ஆமாம், இன்னைக்கு ஆஃப் வாங்குறதா இல்லை குவார்ட்டர் வாங்குறதா ஒரே குழப்பமாக இருக்கு ஐயா. அண்ணே. என்ன அது, யாரையோ அண்ணன் கூப்பிட்றான். ஆஹா, நம்மளை பார்த்து தான் கூப்பிட்றான். யாரா இருப்பான்? முன்ன பின்ன கூட அவனை பார்த்தது இல்லையே. ஆ? ஏப்பா, என்னைவா கூப்பிட்ட? ஆமாண்ணே, உங்களை தான் கூப்பிட்டேன். ஆஹா, நம்மளை தாயா கூப்பிட்ருக்கான். பயவில் நம்மளை எதுக்கு கூப்பிடுது? ஒருவேளை குடிக்க தெரியலையோ? தெரியலண்ணா கற்றுக் கொடுப்போம். ஆஹா, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கானே ஐயா. என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க? தனியாக உட்காந்து சரக்கடிக்க ஒரு மாதிரி இருக்குது. அதான் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டா குஜாலாவாக இருக்கும் இல்லையா? ஏண்டா, அவன் அவன் தனியாக நிம்மதியாக தண்ணி அடிக்கலாமேன்னு வந்தா இங்கே உனக்கு துணை கேட்குதா? ஆ? நீங்கள் ஒன்றும் சும்மா கம்பெனி தர வேண்டாம். உங்களுக்கான செலவு மொத்தமும் நானே ஏற்றுக்கிறேன். என்னது, செலவு மொத்தமும் இவன் ஏற்றுக்கிறானா? ஆஹா, குவாட்ரா ஆஃபான்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். இப்போ ஓசியிலேயே கிடைக்க போகுது ஐயா. உங்களை மாதிரி கடைக்கு 10 பேர் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முதல்ல உட்காருவோம். என்னது, ஒரு ஆஃப் பாட்டிலு காலியாக இருக்குது, இன்னொரு ஆஃப் பாட்டிலு ஃபுல்லாக சரக்கு இருக்குது. என்ன பண்ணான்னு தெரியலையே. ஏற்கனவே ஒரு ஆஃபை உள்ளே தள்ளிட்டானோ? சரி, நமக்கு என்ன, அதான் இன்னொரு ஆஃப் இருக்கு. ஏங்க, ஆரம்பிக்கலாங்களா?
Later.
என்னது, அரை மணி நேரம் ஆச்சு, ஆஃபை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். ஒருவேளை சரக்கு முன்னாடி உட்காந்து தவம் பண்ணுறானோ? என்ன அது, பயபுல ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆ? ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என் பொண்டாட்டி என்னை செம்மையாக அடிச்சிட்டானே. ஆஹா, அதுதான் வந்திருக்கான் சரக்கு அடிக்கிறதுக்கு. பொண்டாட்டி அடித்த அடியோட பயம் இன்னும் தெளியல போல இருக்கு. அதனால தான் துணைக்கு நம்மளை கூப்பிட்டுருக்கான். ஆமாம், எதுக்குங்க உங்களை அடித்தாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சிட்டாங்கண்ணே. ஏய்யா, பொண்டாட்டியை கொஞ்ச நேரத்துக்கா அடித்தாங்க? ஆ? இல்லைண்ணே, பொண்டாட்டி நினப்பில் பக்கத்தில் இருந்த கொழுந்தியாவை கொஞ்சிட்டேண்ணே. ஆஹா, கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. ஏங்க, அது என்னன்னே தெரியலங்க. இப்பெல்லாம் பொண்டாட்டியை விட கொழுந்தியா தான் எல்லார் கண்ணுலேயும் நிற்கிறா. எனக்கு கூட என் கொழுந்தியா மேலே கொள்ள ஆசை. சரி கழுத, அது போகட்டும், நம்ம குடிப்போம். ஆமாம், இதுக்கு முன்னாடி அடிச்சிங்களா? ஆமாண்ணே, ஒரு ஆஃபு தனியாகவே அடிச்சிட்டேண்ணே.
ஆஹா, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் இன்னொரு ஆஃபை வாங்கி வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறான். அப்போ அடி பலமாக விழுந்திருக்கு போல இருக்கு. ம், என்ன அது கிளாஸையே காணோம். எப்படி குடிச்சிருப்பான்? ஒருவேளை ராவா அடிச்சிட்டானோ? நீங்கள் போய் ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டு வாங்க. ஆஹா, நம்மளை வேலை வாங்குறான் ஐயா. சரி, குவார்ட்ரு கிடைக்குது, கிளாஸ் தானே வாங்கியாருவோம். அப்பாடா, கிளாஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு எனக்கும் சைடிஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. என்ன அது உக்காந்த இடத்துல இருந்து நம்மளையே வேலை வாங்கிட்டு இருக்கான். சரி, அவன் தானே காசு தர்றான், வாங்கிட்டு வருவோம். அப்பாடா, சைடிஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா? எனக்கு சரக்கு தான் வேணும். எனக்கு அளவாக ஊற்ற தெரியாது, நீங்களே இந்த ரெண்டு கிளாஸ்லேயும் கரெக்டாக ஊற்றுங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம், நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. கரெக்டாக ஊற்றுவோம். அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.